வணக்கம், என் பேர் Dr. Suchitra. சில பேர் கேட்டாங்க, நீங்கள் ஏன் பெரிய விஷயம் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், முடக்குவாதம் அதை பற்றிலாம் நிறைய போட மாட்டேன்றீங்கன்னு. ஏன்னா வந்து அதை தவிர இந்த சின்ன சின்ன விஷயந்தான் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. அதனால் ஆனாலும் கேட்டதுக்காக நான் இன்றைக்கி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பற்றி சொல்கிறேன். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் வந்து நிறைய இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து நிறைய தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் வந்து ஒரு கேள்வி வந்து சில பேர் கேட்பாங்க. அதாவது இப்போ எனக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, முடக்குவாதம் இருக்குது, என் குழந்தைங்களுக்கு வராமல் இருக்க அவங்க ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு கஷ்டமான கேள்வி பதில் சொல்கிறதுக்கு. ஏன்னா வந்து உங்கள் ஃபேமிலியில் உங்கள் உறவினர்களில் ரத்த சொந்தத்தில் யாருக்குமே ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இல்லைன்னா உங்களுக்கு வர்ற வாய்ப்பு குறைச்சல். உங்களுக்கு ஃபேமிலியில் யாருக்காவது இருந்ததுன்னா உங்களுக்கு வர்ற வாய்ப்பு ஜாஸ்தி. அப்படி தான் ஆகுது. அது ஒரு ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்குது. ஆனால் என்ன பண்ணலான்னா ஸ்ட்ரெஸ்னால் ஜாஸ்தி ஆகலாம். அதனால் யோகா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறைச்சலாக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. நான் வந்து பொதுவாக நிறைய பேருக்கு வந்து யோகா தான் பண்ண சொல்வேன். ஏன்னா அது மென்டல் ஃபிசிக்கல் ஹெல்த் ரெண்டுத்துக்குமே வந்து மனநலம் உடல்நலம் ரெண்டுத்துக்குமே நல்லது. அதனால் உங்களுக்கு இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். யோகா மேபி. வணக்கம்.